இங்கே பார், கேட்கறதுக்கு பதில் இன்னும் நான் ஒன்றும் சீமான் இல்லை.
அது ஒரு துறை சார்ந்த பிரச்சனை
நீங்கள் கேட்குறீங்கல்ல, இப்போ குறுக்க நான் பேசிகிட்டு இருக்கேன், மறித்து கேட்குறீங்க.
சார். நீங்க கேட்கறது பொதுவான பிரச்சனைகள் சார். பொதுவான ஒரு நாட்டுல எல்லா இடத்துலயும் இதே மாதிரி இருக்கு சார்.
என்ன இது பொது இல்லாமல் என்ன?
இல்ல இல்ல, எல்லா இடத்துலயும் நடக்குது சார்.
ஏன்னா ஒரு நாட்டை நாசம் பண்ணிட்டு கற்பழிச்சிட்டு நாட்டை ஆண்டுட்டு இருக்கான், அதுக்கு கமிட்டியில் நடிகர்கள்னா உங்களுக்கு இழிச்சு வேணாம்.
இது ஒரு துறை நேரடியா நீங்க பதில் சொல்லுங்க.
நீ என்ன பத்திரிக்கைன்னு முதல்ல சொல்லு தம்பி.
எதுக்காக நான் குமுதம்னு சொல்லிட்டேன் சார், குமுதம்னு சொல்லிட்டேன்.
இப்போ தான் சொல்கிறேன். குமுதம், உங்கள் பேர் ஐயா?
ஆமா சார், என் பேர் கீதன் சார்.
கீதன் குமுதம், சொல்லுங்கள் என்ன பேச.
சொல்லுங்க. நான் இது ஒரு ரேப்ன்றது எல்லா காலத்திலும் நடந்தா இருக்கு. இப்ப பொதுவில் சமூக வெளியில் நடக்குது.
அப்படியெல்லாம் விட முடியாது. இங்கே பாருங்க,
ஆமா சார். இப்ப நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க கேட்க வேணாம், நடிகர்கள் யாரும் கேள்வி கேட்க கூடாதுன்றீங்களா?
நில்லுப்பா தம்பி, அவர் கேட்கணும் கேளு தம்பி. குமுதம் கேளுப்பா.
அதான் சார், நான் என்ன நடிகர்களை பத்தி ஒரு குற்றச்சாட்டு வரும்போது
நாங்கள் இல்லைன்னெல்லாம் ஒன்றும் செய்யலையே, ஒன்றும் சொல்லலையே.
அத NadigarSangam கூட்டத்துல தானே சார் கேட்க முடியும்
ஏப்பா நல்லா கேளுங்கப்பா, நான் இவ்வளவு சொல்கிறேன், இதை ஒதுக்கி தள்ளுறீங்கன்னா நீங்கள் எப்பேற்பட்ட வன்மமாளர்களாக இருப்பீங்க.
சார். ஒதுக்கி தள்ளுறவங்க சொல்லல.
அப்புறம் எப்படி பல்கீஸ் பானு அரசியல்வாதிகள் ஆண்டுகிட்டு இருக்கிறவங்க இவ்வளவு வன்மத்தை பண்ணிட்டு நடிகர்களை புகழடைய விடாமல் பண்ணிட்டு இருக்காங்க.
மறுக்கல சார், நான் பல்கிஸ் பானு கேஸை மறுக்கலாம் சார்.
புரியுதுங்களா?
அந்த இதை நீங்க ஷீல்ட் ஆக்கிக்கிறீங்களா உங்களுக்கு? அப்படி ஒரு நடந்தது, அதனால இதை வந்து நாங்க ஒரு காரணமா வைக்கிறோம்.
எதுக்கு ஆகணும்? சரி, எனக்கு நடந்த கொடுமை எல்லாத்துக்கும் தெரியும். நீங்கள் சின்ன பசங்க சொல்லட்டுமா?
இல்ல எனக்கு தெரியும் சார்.
இதை சொல்லிடுறேன், உங்களுக்கு தெரியாது. நான் தண்டிக்கப்பட்டேன், 5 நாள் உள்ளே போனேன், கடைசியில் விடுதலை ஆனேன்.
உங்களுக்கு ரேப் கேஸ் வந்து நீங்க விடுதலை ஆனீங்க. ஆமா, நீங்க விடுதலை ஆயிட்டீங்க.
அதே நவம்பர் 11 டிசம்பர் நவம்பர் 11 2011 50 லட்ச ரூபா சம்மந்தப்பட்ட பொண்ணு எனக்கு நஷ்டஈடு கொடுக்கணும்னு தீர்ப்பாச்சு. ஆச்சா? இப்போ யார் புகழ் கெடுத்துச்சு? அந்த பொண்ணு கல்யாணமாக இருக்குது, நீ கண்ணி கழியாதவளாக இருந்தேன்னு சொன்னது தப்பு, நீ விர்ஜினிட்டியோடு இருந்தேன்னு சொன்னது தப்பு அப்படின்னு தீர்ப்பாச்சு. அது எத்தனை பேர் இந்த NadigarSangam என்னை காப்பாற்ற வரல. அதே மாதிரி லேண்ட் கிராபிங்கில் உள்ளே போனேன். எப்பப்போ நான் பெரிய ஆளாகிறனோ, அரசியலில் கால் பதிக்க விரும்புகிறேனோ, அப்பப்போ நான் நாசம் பண்ணப்பட்டேன். 10 லட்ச ரூபா தவிர தமிழ்நாடு கவர்மெண்ட் கஜானாலேருந்து திருப்பி நான் கட்டின படம் போன வருஷம் எனக்கு வந்தது. நான் நிரபராதி. அது சர்வே நம்பர் வேறு, இது வேறன்னு தீர்ப்பாச்சு. ஆனால் நீங்கள் எதுலேயுமே போடலை. அந்த மாதிரி நான் வந்து கோவப்பட்டு பேசணுங்கிறதுக்கு இல்லை. இங்கே வந்து அந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணால் அது ஈகோ பிரச்சனையாக முடியும். அப்புறம் என்னத்தில் முடியும்னா பழி வாங்கிறதுக்கு தான் இந்த சட்டங்களை பயன்படுத்துவாங்க. நாங்கள் யாரும் உத்தமர்கள்னெல்லாம் சொல்லலை, நான் சராசரி மனிதன். மைக் கொஞ்சம் தள்ளி வைங்க.
சார், இப்போ நடிகர் சங்கத்துக்கும் தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் தொடர்ந்து இந்த விவாத போக்கு தொடர்ந்துகிட்டே இருக்கே சார்.
ஆமாம், நான் சார் இதை
ஒருத்தர் ஒருத்தரை குறை சொல்லிக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் இது பண்ணி.
ஒன்னே ஒன்று சொல்லட்டுமா? ஒன்னே ஒன்று சொல்லட்டுமா? அதாவது இயேசுநாதர் என்ன சொன்னார் அதை சொல்கிறேன். உங்களில் தப்பு செய்யாதவர்கள் யாரோ அவங்க கல்லடிங்க, சரியா? யாராவது ஒரு இப்போ கமிட்டின்னு அமைச்சாலும் முழுக்க முழுக்க 100 விழுக்காடு உத்தம புத்திரியாவோ புத்திரனாவோ இருக்க முடியுமா? இல்லை, சரியா? இப்போ திருடன் மேலே குற்றம் சுமத்தினா அவன் ஓடுறான் முன்னாடி, அவன் கத்திக்கிட்டே ஓடுறான். ஏய் திருடன் புடி புடி புடி, திருடனை புடின்னு சொன்னால் அவனும் கத்திக்கிட்டே போனான். அந்த மாதிரி திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரிலாம் பல விஷயங்கள் நடக்குது.